ஓம் கணேசாய நமக. பணிகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். வரம் தரும் வக்கிரச்சனி மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்னென்ன வரங்களையெல்லாம் அள்ளித்தரப்போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். அதென்ன சனி அப்படின்னு சொன்னாலே அடித்து துவைக்கிறவர் தானே, எப்படி வரம் தருவார் அப்படின்னு கேள்விகள் கேட்கலாம். மகர ராசியிலே பிறந்த உங்களுடைய நாயகன், அதாவது இரவு நாயகன், மகர ராசி கும்பராசி ரெண்டு வீட்டுக்குமே சனிதான் தலைவர். அவர் தான் அந்த வீடுகளுடைய நாயகன். இந்த நாயகன் கும்பராசி என்பது பகல் வீடு, மகர ராசி என்பது இரவு வீடு. கும்பத்துக்கும் மகரத்திற்கும் ஒற்றுமை வேற்றுமை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கும்பம் என்பது காற்று ராசியாக அமைந்திருக்கின்றது. மகரம் என்பது சதுப்பு நிலத்துடன் கூடிய ஜலம், அந்த மாதிரி, அதாவது தண்ணீரும் வெட்டையும் சேர்ந்தே இருக்கும். அதில் தண்ணீர் என்பது கம்மியாக இருக்கும், மண் என்பது அதிகமாக இருக்கும். நிலம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிலம் ராசியிலே பிறந்த நீங்கள் உழைப்பாளிகள். மகர ராசியில பிறந்த அத்தனை பேருமே உழைப்பதற்கென்றே பிறந்தவர்கள். உங்களுடைய உழைப்பை 80% உங்களை சார்ந்தவர்கள் அனுபவித்துக் கொண்டு இருப்பார்கள். இந்த உழைப்பின், நீங்கள் உழைக்கின்ற பலன், அந்த உழைப்பின் பலனை மற்றவங்க உங்களை சுற்றி இருக்கிற எத்தனை எல்லாரும் அனுபவிப்பாங்க. நீங்கள் ஒரு 20% தான் அனுபவிப்பீங்க. இந்த மாதிரி தான் எப்பயுமே ஓடும் மகர ராசி மகர லக்னம் அப்படிங்கிறது. நண்பர்கள்ட்ட ரொம்ப நம்பிக்கை வைப்பீங்க. நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் இவங்ககிட்டெல்லாம் நிறைய நம்பிக்கை வைப்பீங்க. உண்மையிலேயே உழைப்பாளர்கள் தினம் என்பதை மகர ராசிக்காரங்க தான் கொண்டாடணும் உண்மையிலேயே. ஏன்னா மகரம் என்பது காலதேவனாகிய சூரிய நர நாராயணனுக்கு இது 10வது வீடு. தொழில், உத்தியோகம், வியாபாரம் என்று சொல்லக்கூடிய ஜீவித வீட்டை குறிக்கக்கூடிய வீடு. இந்த வீட்டிலே பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகமாக இருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைத்தாலும் கூட அது அந்த ஊதியத்தின் பலன் அந்த ஊதியத்தினுடைய தொகையை நீங்கள் மற்றவங்களுக்குத்தான் ஷேர் பண்ணுவீங்களே தவிர நீங்களாக பெற்று அனுபவிக்கக்கூடியது கொஞ்சோண்டு தான், அந்த மாதிரி இருக்கும். இப்போது ஏழரை சனி அப்படிங்கிற காலகட்டத்தில் இது வரைக்கும் ஓடிக்கிட்டு இருந்தீங்க. இன்னமும் ஏழரை சனி தான் நடக்கு, அது இன்னும் விலகலை. அந்த ஏழரை சனியானது போக்குச்சனியாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த போக்குச்சனி வருகிற 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் தேதி அன்றுதான் மீன மகா சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சனி பகவான் மீனத்துக்குள்ளே என்று ஆகிறார். இதுக்கு இடையில இவர் உங்க வீட்டுக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணமாக இருந்து சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு வந்தாலும் கூட எவ்வளவோ பெரிய பிரச்சனைகள்லேருந்து விடுதலை பெற வைத்தவரும் இந்த சனி பகவான் தான். ஏன்னா உங்களுடைய ராசி நாயகன் அவர். எந்தெந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதில் எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து அதிலிருந்து வெளியே கொண்டு வரக்கூடிய நாயகன் உங்களுக்கு எல்லா சுகங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு வகையிலே இருந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் சில பல தடைகளை கொடுத்து கொண்டு வந்தது. தடுக்க முடியுமான்னு கேட்பாங்க. அதாவது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லி, அது வேற கணக்கு, இது வேற கணக்கு. இந்த கணக்கில் வந்து இவருடைய தாக்கம் என்பது அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாம் இடத்திலே அமர்ந்து கொண்டு இருக்கின்ற இந்த சனி வக்கிரம் அடைகின்றார். அதாவது ஜூலை 2ஆம் தேதி அன்று வக்கிரம் அடைகின்றார். இப்படிப்பட்ட வக்கிரம் அடைகின்ற வரை குரு பகவான் பார்க்கின்றார். உங்களுக்கு மகர ராசிக்கு 6ஆம் இடத்திலே பயிற்சி அடைந்து இருக்கின்ற அந்த குரு பகவானுடைய பார்வை 9ஆம் பார்வையாக அந்த சனியையும் அவரோடு சேர்ந்திருக்கக்கூடிய இன்னொரு இருட்டுக்கு சொந்தக்காரரான ராகுவையும் இந்த குரு பகவான் பார்வையிடுகின்றார். பொதுவாக ராகு கேதுக்கள் வந்து அடித்தாலும் கொடுத்தாலும் எக்கச்சக்கமாக இருக்கும். ராகு அடித்தாருன்னா வெளியே தெரியாது, சனி அடித்தாருன்னா வெளியே தெரியும். ஆனால் ரெண்டு பேருமே அடிக்கிறதுல கெட்டிக்காரங்க. அதே சமயத்தில் கொடுப்பதிலும் வல்லவர்கள். அடிக்கிற கைக்குத்தான் அணைக்கிறதுக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லுவாங்க. அணைக்கிற கைக்கு அடிக்கிறதுக்கும் உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மேலே அன்பு காட்டக்கூடியவர்கள் நாம் நல்லா இருக்கணும் என்பதற்காக நாம் தவறு செய்யும் போது நம்மளை கண்டிப்பது இயல்பு. அதே போலதான் உங்கள் ராசி நாயகன் உங்களை மட்டும் இல்லை, எல்லாரையுமே அப்படித்தான் பண்றாரு. ஆனால் பேர் கெட்ட பேர் வந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதியாகிய சனி மேலே தூக்கி போட்டுருவாங்க. ஆமாய்யா வந்து பேசிக்கிட்டு இருந்தா ஐயா, இன்னொருத்தன் ஃப்ரெண்டு வந்தான் பேசினா 7.5 போட்டு போயிட்டாயா அப்படிம்பாங்க. ஒரு சாதாரண ஒரு இதுக்கு கூட 7.5 போட்டு போயிட்டாயா அப்படிம்பாங்க. அந்த மாதிரியாக 7.5 அப்படிங்கிறது வந்து ஒரு கலவரம் அப்படிங்கிறது போல கொண்டு வந்து சிருஷ்டி பண்ணி விட்டுட்டாங்க. இப்படிப்பட்ட நிலையிலே குரு பார்த்த சனி கோடி நன்மையை தருவார் அப்படிங்கிற அந்த கணக்கு, அதுதான் வரம் தரும் வக்கிர சனி. அவர் வக்கரம் அடைகின்றார். அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சனி வக்கரம் ஆரம்பம். அதுக்கடுத்து 21/8/2025 பூரட்டாதி 2இல் வக்கிரம், 3/10/2025 பூரட்டாதி 1இல் வக்கிரம் ஆகின்றவர் 17/11/2025 வரைக்கும் பூரட்டாதி 1ல் வக்கரத்திலேயே தான் இருப்பார். அந்த 17/11/2025 பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வக்கரம் நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்ட பயணமாக மீண்டும் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்துக்கு போய் சேரும்போது 2026 மார்ச் மாதம் பிறந்துருது. இதுதான் கணக்கு.
ஆக பெயர்ச்சி அடைவதற்கு முன்னையே உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு யோகங்களை கொடுப்பதற்காக, உங்களுக்கு மட்டுமல்ல அனைத்து ராசி நேயர்களுக்கும் இந்த குரு பார்த்த வக்கரச்சனி கோடி நன்மைகளை கொடுக்க போகின்றார். இது எந்த அட்டமத்து சனியாக இருந்த போதிலும் கூட அவங்களுக்கும் நன்மையை கொடுக்கக்கூடிய அளவிலே இந்த சனி பகவானுடைய பிரயாணம் அமைந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட சனி மகரத்திலே பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு 2ஆம் இடம் தனம், குடும்பம், வாக்கு என்ற வீட்டில் அவர் வக்கிரம் அடைகின்றார். 1ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய புகழ் மேலோங்கும், செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும், வருமானம் எக்கச்சக்கமாக கூடும். அதே போல உங்களுடைய நட்பு வளையங்கள் அதிகரிக்கும், தனம் பெருகும், குடும்பம் சீரோடும் சிறப்போடும் காணப்படும். இதுவரைக்கும் திண்டாடி போர்க்களமாக இருந்து வந்த குடும்பம் இப்பொழுது ஒற்றுமைக்கு வரக்கூடிய வகையிலே வந்து விட்டது. இந்த வக்கரச்சனியானவர் அந்த குருவின் பார்வையை ஏற்றுக்கொண்டு வக்கிரம் அடைந்து இருக்கின்ற காரணத்தினால இவருடைய கெட்ட தன்மைகளை எல்லாம் ஒரு ஓரங்கட்டி வச்சுட்டு உங்களுக்கு இப்ப பல வகையான யோகங்களை கொடுக்கவிருக்கின்றார். 2ஆம் இடத்துக்கு 1ஆம் இடத்திலே அவர் இருக்கின்ற காரணத்தினால தனம் பெருகும், குடும்பம் 2 குடும்பம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா ராகு அங்கே இருக்கின்றார், அவரையும் சேர்த்து தான் குரு பார்க்கிறாரு. இந்த ராகு கூட இருந்து சனியின் பார்வை சனி வக்கரம். அப்ப ராகுவினுடைய பாதையை விலக்கி விட்டு வக்கரம் அடையாமல் இருந்துச்சுன்னு சொன்னா ராகுவினுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். வக்கரம் அடைந்த கிரகம் என்னும் போது ராகு அவங்க வந்து தன்னுடைய செயல்பாட்டை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிடுவார். ஆகையினாலே நட்பு வளையங்கள் பெருகும், குடும்பம் சீரோடும் சிறப்போடும் விளங்கும், வாக்கு வன்மை அதிகரிக்கும். அடுத்தபடியாக 3ஆம் இடத்திற்கு அவர் 12ஆம் இடத்துல இருக்கின்றார். 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. சனி வக்கிரம். 3ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துல சனி வக்கரம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால அவர் 3ஆம் இடத்துல இருந்தது போல உள்ள கணக்கைத்தான் கொண்டு வரும். 3ஆம் இடத்துல சனி இருந்துச்சுன்னு சொன்னா பராக்கிரமம் பெருகும், தைரியம் கிடைக்கும், உற்சாகம் கிடைக்கும், தன்னம்பிக்கை பெருகும். அதே போல பிரயாணங்கள் சீரோடும் சிறப்போடும் வெற்றி தரும். பிரயாணங்கள் பண்ணுவது பெரிதல்ல, பிரயாணங்கள் மூலமாக நமக்கு வந்து ஆதாயம் கிடைக்கணும். அந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையிலே இந்த 3ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்திலே சனி வக்கரம் அடைந்திருக்கின்றார். இது போக தாம்பத்திய சுகம் பெருகக்கூடிய வாய்ப்பு. இந்த இடத்தில் வக்கரமான சனியோடு ராகு கூடியிருக்கின்ற காரணத்தினால பிற பெண் தொடர்பு நிச்சயமாக ஏற்கனவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2 பெண்கள் சம்பந்தம் வந்து கொண்டே இருக்கின்றது. இது தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கு. அது எப்போ அவர் 2023 12வது மாதம் சனி பெயர்ச்சி ஆனாரோ அந்த காலகட்டத்திலிருந்தே கண்டினியூஸாக வந்து இருக்கு. இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் வந்து சேர்ந்திருக்கிறார். அடுத்தபடியாக 4ஆம் இடத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கிறார். தாய் சுகம் கல்வி சிறப்படை, தாய் நலம் மேம்பாடு அடையும். ஆரோக்கிய குறைவாக இருந்த தாயின் உடல்நிலை தேறுது. அதே போல மகர ராசியிலே பிறந்தவர்கள், கல்லூரி படிப்பு படிக்கின்றவர்கள், மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் இந்த 4ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்துல அந்த 11ஆம் இடத்துல சனி இருக்கின்ற காரணத்தினால கல்வி சிறப்பு ஏற்படும். உங்களுக்கு தேவையான கல்லூரிகள் கிடைக்க பெறுவீர்கள். அது சந்தோஷமா இருக்கும். எந்த கல்லூரி கிடைக்கும்னு ரொம்ப பிரியத்தோடு இருந்தீர்களோ அந்த கல்லூரி கிடைக்க பெற்று அட்மிஷன் கிடைக்க பெற்று ரொம்ப சந்தோஷத்தில் மகிழக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு வகையில் வந்த இருக்கின்ற குழப்பங்கள் விலகும். சில பேருக்கு வீடு மாற்றம் ரொம்ப சிறப்பாக அமைந்துவிடும். சில பேர் சொந்த வீட்டிலேருந்து வாடகை வீட்டுக்கு நல்ல சௌரியமாக கிடைக்குதுங்கிறதுக்காக நல்ல சௌரியங்கள்லாம் உடைய வீடாக இருக்கிறதால மாறி போகலாம். அப்படிப்பட்ட யோகங்கள்லாம் இப்போ இருக்குது. சகல சௌரியங்களும் வீடு மிகப்பெரிய வீடாக அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற கட்டத்தில் சில பேருக்கு மாற்றங்கள் ஏற்படும். அது அந்த வீடு மாறினிலிருந்து உங்களுக்கு சுகபோகம் பெருகத்தான் செய்யும். அதே போல் சில பேருக்கு வந்து நிலம், சொந்த நிலம் இல்லையே அப்படின்னு ரொம்ப நாளாக ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக கிட்டத்தட்ட 17/11/2025க்குள்ள ஒரு இடத்துக்கோ ஒரு வீட்டுக்கோ அட்வான்ஸு வாங்கக்கூடிய அளவுக்கு அட்வான்ஸ் போட்டுருவீங்க. அது வந்து நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் இவர் வந்து 3ஆம் இடத்துல போய் இருந்து என்ன செய்யணுமோ அதை இங்கேயே தொடங்கிடுவார். அவர் தான் அதுக்காகத்தான் வரம் தரும் வக்கரச்சனி அப்படின்னு போட்டிருக்கு. இவர் வரம் கொடுப்பதற்காகத்தான் இப்போ இவருடைய லீலைகள் ஆரம்பிக்குது. ஆகையினால இதுவரையிலும் என்னென்ன தொல்லைகள் துயரங்களெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் மாறி இன்பத்துக்குள்ள உங்களை கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் கொடுக்கிறார். அதே போல் வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறதுல வந்து பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அளவாக அது யோகம் பிரகாசிக்கும். இது போக கௌரவம் மேலோங்கும், சுகம் பெருகும். நீங்கள் நினைத்தபடி சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்கின்றது. அடுத்தபடியாக உங்களுடைய 5ஆம் இடத்திற்கு அவர் வந்து 5ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணியத்தை வந்து சிறப்பிக்க செய்வார். இந்த பூர்வ புண்ணியத்திலே இருந்து வந்த வில்லங்கங்கள்லாம் விலகிவிடும். அதனால் அந்த சொந்த பந்தங்களிடையே இருந்த கருத்து வேற்றுமைகள், மனக்கசப்புகள்லாம் விலகி எல்லா உறவினர்களாம் ஒன்று கூடக்கூடிய ஒரு வாய்ப்பு, குடும்பத்திலே சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இவைகள்லாம் காண கிடைக்கின்றது. இவர் செய்வார். உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன சுபகாரியங்களை நடத்தி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ நீங்கள் ஆசைப்பட்டதுபடியே அந்த காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இவர் வழங்குகிறார்.
அதே போல் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பை கொடுத்து கொண்டு வருகின்றது. குலதெய்வத்தினுடைய அருள் இப்பொழுது உங்களுக்கு முழுமையாக வேலை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அதன் மூலமாக பூர்வ புண்ணியத்தினுடைய பங்கு, அதாவது போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியத்தின் பங்கு இப்பொழுது வெளிப்பாடு அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு. அது எப்பயுமே இருக்குது. அது வேலை செய்யணும். அந்த புண்ணியம் வேலை செய்யக்கூடிய கணக்கு இந்த குரு பார்த்த வக்கரச்சனி கொடுப்பார். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். பெருமை ஏற்படக்கூடிய வகையிலே உங்களுடைய பிள்ளைகள் சிறப்பாக செயல்படுவார்கள். அடுத்தபடியாக ஆறாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால, ஆறாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்துல சனி வக்கரிச்சிருக்கின்ற காரணத்தினால தோப்பனாருக்கு ஏற்பட்ட நோய் நொடிகள் விலகும். கடன் காட்சிகளெல்லாம் அடையக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. சத்துருக்கள் விலகுவார்கள், அல்லங்கில் சரணடைவார்கள், அல்லங்கில் சமாதானத்துக்குள்ள வந்துருவாங்க. ஆகையினால அந்த சண்டை சச்சரவுகள், வழக்கு வம்பு தும்புகளெல்லாம் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லக்கூடிய காலகட்டம். இது போக அந்த நோய் நொடிகள் அப்படிங்கிற கணக்கில் இருந்து வந்த சில தொந்தரவுகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விலகிரும். ஆகையினால முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஏழாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்துல போய் இருக்கிறார். ஏழாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால அந்த சனி வக்கரிச்சிருக்கிறார். வக்கரிச்சிருக்கிறதுனால ஏழாம் வீடு அப்படிங்கிறது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள் அப்படின்னு சொல்லுவோம். இதில் நண்பர்கள் கூட்டாளிகள் அப்படிங்கிறது நல்ல யோக போகத்தோடு தான் இருப்பாங்க. உங்களுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்க. உங்கள் பேச்சை மீற மாட்டாங்க. இது வரைக்கும் இந்த ஏழரை சனி ஜென்மச்சனில எல்லாம் சில நண்பர்கள்லாம் உங்களை விட்டு காணாமல் போயிட்டாங்க. எப்பயுமே துன்பம் வரும் பொழுதுதான் உண்மையான நண்பன் யார், உண்மையான உற்றார் உறவினர்கள் யார் என்பதை நாம் காண முடியும். அதற்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பவர் தான் இந்த சனி. இந்த காலகட்டத்தில் இப்போ சேர்ந்திருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு உண்மையான நண்பர்களாகவும் உண்மையான உறவினர்களாகவும் இப்பொழுது அமைகின்றார்கள். ஆகையினால இது ஒரு நல்ல மார்க்கமாக அந்த நட்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பயணம் மிகச் சிறப்பாக அமையும். இது போக அந்த பெண் நட்புகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஏழாம் இடத்திற்கு, அதாவது உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல போய் அந்த சனி வக்கரம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால உங்களுடைய கேர்ள் ஃப்ரெண்டு என்பவர்கள் கிட்டத்தட்ட 2 பேர், மனைவி தவிர்த்து 2 பேர் வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்கிறார்கள், பயணம் வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ ஒரு குறுகிய கட்டத்துக்குள்ள என்ன ஆகும்னு சொன்னால், அந்த ரெண்டு அந்த தோழியர்கள், அதாவது பெண் தோழியர்கள் ரெண்டு பேரும் உங்களை ஒரே இடத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு சிக்கல் வந்து வருகிறது. இது ஒன்று தான் இந்த மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட். ஏன்னா நீங்கள் தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வாரீங்க. இந்த வர்றதில் வந்து இப்போ ஒரு இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க, அது ரெண்டு அவளோட பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்தையும் வந்து சேர்ந்துருதான். அப்போ உங்களுக்கு சினிமா படத்தில் பார்க்குறது போல் சில சீன்கள் இப்போ ஓட ஆரம்பிக்க போகுது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த பப்ளிக்கில் போய் அந்த உங்களுடைய ஹேபிஸை, அந்த ஹாபிஸ் பொழுதுபோக்கை செய்கிறத வந்து கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அப்படி தவிர்த்துக்கிட்டேன்னு சொன்னால் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விலகிக்கிடலாம். ஆகையினால இது ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டு பெண் தோழியரும் உங்களுக்கு வந்து வாழ்க்கை பயணத்தில் வந்து நல்ல சுகபோகத்தை மட்டுமல்ல, வாழ்க்கை முன்னேறுவதற்கும் சில அடிப்படை காரணிகளாக அவர்கள் அமைகின்றார்கள். ஆகையினால உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எத்தனையோ பேர் சம்பந்தப்படுறாங்க. ஆனால் இந்த ரெண்டு பெண் தோழியர்கள் வந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றார்கள், உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கின்றார்கள். ஆகையினால நீங்கள் அவங்கள விடுறாப்புலேயும் இல்லை, அவங்களும் உங்களை விடுறாப்புலேயும் இல்லை, அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. ஆகையினால எல்லாத்தையும் கெடுத்துடக்கூடாது. கெடுக்கக்கூடிய வகையில் சில சிக்கல்கள் ஏற்படுகின்றது, கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக அந்த 8ஆம் இடத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அப்போ இந்த கௌரவம் குலைஞ்சிருமா, இல்லை இந்த மாதிரி சந்திப்புகள் வரும் பொழுது யாராவது ஒருத்தி வந்து விலகிடுவாளா, இல்லை ரெண்டு பேருமே எஸ்கேப் ஆயிடுவாங்களா, யோ நீ இந்த மாதிரியா இருக்கிற அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடுவாங்களா அப்படிங்கும்போது அதுக்கும் சில முறைகள் வந்து 7ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துல போய் இருக்கின்ற, 8ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால கௌரவம் சிக்கல்கள் இந்த மாதிரி வகையில் அன்பு தொல்லைகள் ஏற்பட்டு பின்ன சரியாகிவிடும். இந்த மாதிரி இருக்குது, கேர்ஃபுல்லாக நடந்துக்கங்க. ஆக ஆயுள் பாவத்தை பொறுத்த மட்டில் சிக்கல் எதுவும் இல்லை, கௌரவ குறைச்சல் எதுவும் நடக்காது, நல்லபடியாகவே விளங்கும். அடுத்து 9ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்துல அந்த சனி வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினால தோப்பனாருக்கு இருந்து வந்த நோய் நொடிகள்லாம் விலகும். அவர்கள் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகி ஒற்றுமை மேலோங்கக்கூடிய காலகட்டம். அந்த இருந்தாலும் கூட தோப்பனார் வர்க்கத்தில் யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு மறைமுகமான தொல்லை கொடுக்கலாம், கவனமாக இருங்கள். போட்டி பொறாமை காழ்ப்புணர்ச்சி கடுமையாகவே இருக்கும் அந்த ஒரு நபரால். அது கிட்டத்தட்ட உங்களுடைய தோப்பனார் வர்க்கங்களுக்குள்ள ஒருத்தர் தான், அந்த வர்க்கங்களுக்குள்ள உள்ளவருடைய ஒரு மகன், அந்த மாதிரி சித்தப்பா மகன் பெரியப்பா மகன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கத்தான் செய்து. அதே சமயம் அவர்கள் செய்யக்கூடிய தொல்லை துயரங்களெல்லாம் இந்த கர்ணன் மேலு அம்பு விட்டது கடைசியில் மாலையாக போய் விடும்ல, அது போல உங்களுக்கு அது நன்மையாகத்தான் கடைசியில் நடந்துருது.
ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட வேலைக்கு வந்து பதட்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அந்த உங்கள் மீது அம்புக்கணையை தொடுத்தவர்கள் வந்து கடைசியில் வீணாக போயிருந்தாங்க, தோல்வி அடைந்து விடுகின்றார்கள். அந்த வகையிலே உங்களுக்குத்தான் வெற்றி. ஆக தோப்பனார் வர்க்கத்தை பொறுத்தமட்டில் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் விலகி அவர்கள் மூலமாக யோகத்தை பெறக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஆறாம் இடத்துல தோப்பனாருடைய ஸ்தானத்துக்கு ஆறாம் இடத்துல வந்து அந்த குருவின் பார்வையை பெற்று இருக்கின்ற அந்த சனி, வக்கர சனி, சகல தீமைகளையும் விலக்கி விடுவார். அந்த மாதிரி இருக்குது. அடுத்தபடியாக 10ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு வெளிநாடு வரவேற்பு கொடுக்கும். நீங்கள் தொழில் செய்யவோ வியாபாரம் செய்யவோ இல்லை சொத்து பத்துக்கள் வாங்கவோ கூட அந்த வெளிநாட்டினுடைய வரவேற்பு உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். நிறைய பேருக்கு உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்க பெற்று வெளிநாட்டுக்கு பறந்துருவீங்க. ஆனால் 10ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துல அவர் சனியோடு கூடிய ராகு சனியுடன் கூடிய ராகு குருவின் பார்வையை பெற்று இருக்கின்ற காரணத்தினால இந்த அமைப்பு வந்து நிறைய பேருக்கு வெளி மாநிலம் வெளி நாடு இவைகளில் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு நீங்கள் எதிர்பார்த்த சம்பளத்தை விட அதிகமாகவே கிடைக்கும். அதே போல் உள்ளூரில் வேலை செய்யக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து சம்பள பணி உயர்வு கிடைக்கும், எக்ஸிகிரேசியா கிடைக்கும். அதே போல் இன்க்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அரியர்ஸோட சேர்ந்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த 11வது மாதத்துக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு கிடைச்சிடும். 17/11க்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை சனி பகவான் வழங்குவார். பண முடிப்பு நிறைய கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கு ஏற்படுகின்ற ஒரு வெகுமதி அது. அரசாங்கம் சில சமயங்களும் உங்களுடைய கௌரவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. தொழில் உத்தியோகம் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு கணிசமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதெல்லாம் முன்ன விட நிறையா அதை வந்து பல மடங்குன்னு சொல்லணும், கணிசமானன்னு சொல்ல முடியாது, பல மடங்கு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டத்தில் சனி வழங்கவிருக்கின்றார். அதே போல் 11ஆம் இடத்திற்கு, அதாவது உங்களுடைய 11ஆம் இடத்திற்கு 3ஆம் இடத்துல போய் இருக்கிறார். 11ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால தாய் வர்க்கத்தில் இருந்து வந்த சிறப்புகள் நல்லபடியாக அமைந்து அவர்கள் மூலமாக சில நிலம் சொந்தமாக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது நிலபுலங்கள் தாய் வழியின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அது ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அடுத்தபடியாக 12ஆம் இடத்திற்கு 3ஆம் இடத்துல போய் அந்த சனி வக்கரிச்சிருக்கின்ற காரணத்தினால அயன சயன போக பாக்கியம். அயனம் என்றால் உண்ணுதல், சயனம் என்றால் தூங்குதல், போகம் என்றால் பெண்கள் சல்லாபம் சுகங்கள், இவைகள்லாம் ரொம்ப திருப்தியாக உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. ஆகையினாலே அந்த ஒரு சிக்கல் மட்டும்தான். அதாவது தலைப்பு கொடுத்தது போல ராதாவும் கீதாவும் ஒரே இடத்துல சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் வந்து ஒரு படிக்கல், ஒரு முன்னேற்றம் அடைகின்ற ஒரு கட்டமாக அமைந்து விட்டது. தரைதளத்திலே இருக்கின்றவர்கள் ஒரு ஒய்யாரத்தில் போய் உட்காரக்கூடியதற்கு உண்டான முதல் படிக்கல் எடுத்து வைக்கின்றீர்கள். முதல் அடித்தளத்திலே கால் பதிக்கின்றீர்கள். இனி போக போக உங்களுக்கு முன்னேற்றம்தான், எல்லா வரவேற்பும் கிடைக்கும். சுகபோகங்கள், சொத்து பத்துக்கள்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் வந்து விட்டது. உங்களுடைய காலம் இனி உங்கள் காட்டில் மழை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வக்கர சனி கொடுக்குறாரு. அடுத்து அப்படியே கொஞ்சம் தூரம் தண்ணி மூணாம் இடத்துக்கே சனி போயிருந்தார். ஆகையினால அதில் ஒரு 2.5 வருஷத்துக்கு சொத்து சுகங்கள்லாம் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கின்றது. நிறைய பேருக்கு வந்து வெளிநாட்டு சம்பாத்தியம் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இங்கேயே இருந்தாலும் கூட வெளிநாட்டு வருமானம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய தொழில் முனைகள் வந்து ஏற்படும் என்று இதிலே காலகட்டம் காட்டுகின்றது. நிறையா மகர ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு 5-7 வருஷ காலமாக படாத பாடு பட்டுட்டீங்க. உண்மையை சொல்லப்போனால் நீங்களுடைய உண்மையான உழைப்புக்கு இந்த சனி பகவான் ஒரு பெரிய வெகுமதியாக கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம்தான் இந்த குரு பார்த்த வக்ர சனி. இது வந்து மூணாம் இடத்துக்கு போய் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாம் இடத்துல இப்பொழுது இருக்கின்ற காலகட்டத்திலேயே ராகுவோடு சேர்ந்து பயணிக்கின்ற இந்த கட்டம், அதுவும் ரொம்ப ரொம்ப இதெல்லாம் கிட்டத்தட்ட அரிய ஒரு வாய்ப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டம். ஆகையினால இந்த வாய்ப்பு வந்து மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு புதையல் கிடைச்சது போல. சில பல சிக்கல்களெல்லாம் தீர்க்க முடியாத சிக்கல்கள்லாம் விலகி விடுகிறது. அந்த மாதிரி உண்மையிலே உண்மையான ஒரு சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த உங்கள் ராசி நாயகன் உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு பொன்னான காலம். அதே போல் மகர ராசியிலே பிறந்த பெண்களுக்கு இந்த செட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தனிப்பட்ட வகையிலே இந்த சனி பற்றி வக்கர சனி வந்து உங்களுக்கு என்னென்ன யோகங்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிற தனி வீடியோவாக போட இருக்கிறேன். ஆகையினால் இதில் பெண்களுக்கு பேசலையேன்னு நினைக்க வேண்டாம். தனிப்பட்ட வகையில் அது பேச இருக்கின்றேன். ஆகையினால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.